2025ஆம் ஆண்டிற்கான பாடசாலை நாட்களில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அரசு வருடாந்தம் 210 நாட்களுக்கு பாடசாலைகளின் கற்றல் செயற்பாடுகளை முன்னெடுத்திருந்தாலும் அடுத்த வருடம் 181 நாட்களாக அந்த எண்ணிக்கை குறைக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
அதிக எண்ணிக்கையிலான பொது விடுமுறைகள் மற்றும் பாடசாலையின் முதலாம் தவணை காலம் தொடங்குவதிலுள்ள தாமதம் என்பனவே பாடசாலை நாட்களின் எண்ணிக்கை குறைவடைவதற்கான காரணமாகும். இதன் பிரகாரம் 2024ஆம் ஆண்டின் மூன்றாம் தவணை ஜனவரி 2ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளது. முதல் 3 வாரங்களில் ஜனவரி 24ஆம் தேதி வரை பாடசாலையின் கற்றல் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட உள்ளது. அதன் பின்னர் 2025ஆம் ஆண்டுக்கான கல்வியாண்டு ஜனவரி 27ஆம் தேதி தொடங்குகின்றது. அடுத்த வருடம் 26 அரசு விடுமுறைகள் உள்ளதுடன் அதில் 4 விடுமுறைகள் வார இறுதி நாட்களில் வருகின்றன. ஏனைய நாட்கள் வார நாட்களாக உள்ளமையினால் பாடசாலை நாட்களின் எண்ணிக்கை 181ஆக வரையறுக்கப்பட்டுள்ளது.